ரமணாசிரமத்தில் தேவராஜ முதலியார் ஒரு நாள் மதியம் பகவானிடம் கையில் விசிறியுடன் வீசிக்கொண்டே கேட்டார், பகவானே, ஒரு மனுஷனோட வாழ்க்கையில அவன் எந்த நாட்டில் பிறக்கணும், எந்த குடும்பத்தில் பிறக்கணும், இன்ன தொழில் பண்ணணும், யாரை கல்யாணம் பண்ணுவான், எப்ப மரணம் என்பதெல்லாம் அவனோட பூர்வ கர்மாவாலே தானே நிச்சயிக்கப்படுறது. ஆனா சின்ன சின்ன விஷயங்களும் ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டு தான் இருக்கா? ஒரு உதாரணத்துக்கு இப்போ என் கையில விசிறி இருக்கு, இதை கீழே வைக்கிறேன். இப்போ இன்ன நாள் இத்தனை மணிக்கு நான் விசிறியை இப்படி கீழே வைப்பேங்கிறது நிச்சயிக்கப்பட்டு தான் இருக்கா? பகவான் ரமண மகரிஷி கூறியது, நிச்சயமா. இந்த உடம்பு எதை செய்யணுங்கிறதும் எதை அனுபவிக்கணுங்கிறதும் அது வரும்போதே நிச்சயிக்கப்பட்டு தான் வர்றது. பக்குவனுக்கு இதை சொன்னாலே போதும், ஞானம் அடைஞ்சிடுவான். மத்தவா தர்க்கம் பண்ணுவா. சிந்தை அரியாருக்கு ஈது போதிப்பது அல்லவே செப்பினும் வெகு தர்க்கமாம் என்றார் ரமண மகரிஷி.